Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரைடல் மாலை ரொம்ப சுலபமாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிரைடல் மாலை ரெடி பண்ணுறதுக்காக நம்மளுக்கு பிடிச்ச கலர் ரோஸாக கூட பார்த்து எடுத்துக்கலாம். Yellow colour, red colour, pink colour, இந்த மாதிரி எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி லைட்டாக double colour rose, light pink colour கலந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். ரோஸோட ஓரங்களில் இருக்கிற அந்த அடிப்பட்ட மாதிரி கருப்பு கலரில் இருக்குது இல்லைங்களா, அந்த ரோஸெல்லாம் எடுத்துடலாம். ஒரு ரெண்டு இதழ் மூணு இதழ் அந்த மாதிரி எடுத்துட்டு ரோஸோட காம்பு வந்து இந்த மாதிரி ஒட்டி கட் பண்ணிக்கோங்க. மாலை ரெடி பண்ணுறதுக்காக ரோஸோட அளவுகள்லாம் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா Baby breath, அடுத்து ஜிப்சின்னு சொல்லலாம். இந்த ஃப்ளவர் சின்ன சின்ன பூ கடைங்களை விட பெரிய பெரிய பூ மார்க்கெட்டில், அடுத்து பொக்கே ஷாப்பில் தான் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இது சின்ன சின்ன கடைங்களில் நம்ம தெரிஞ்ச கடைங்களில் சொல்லி வச்சுருந்தோமா கூட பூ கடைங்களில் அவங்க பூ எடுக்க போகும்போது நம்மளுக்கு வாங்கிட்டு வந்து தருவாங்க. கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லி வச்சிருந்து ஞாபகப்படுத்தினா அவங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி கூட நம்ம வாங்கிக்கலாம். இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய கட்டாக கிடைக்கும். ஒரு பெரிய கட்டிலேருந்து நம்ம மூணு மாலை வரைக்கும் ரெடி பண்ணலாம். இதை வந்து நம்மளுக்கு தேவையான அளவு பிரித்து எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி தேவையான சைஸுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது பாருங்கள், ஒரு கொத்துல இருந்து சின்ன சின்னதாக பிச்சு பிச்சு நான் ஒரு பத்து கொ பத்து பதினஞ்சு காம்பு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கொத்தாக ரெடி பண்ணியிருக்கிறேன். இது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பதினாறு கொத்து ரெடி பண்ணிக்கிட்டோமா ஒரு மாலைக்கு கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த பெரிய சைஸில் வந்து நம்ம பதினாறு கொத்தும் சின்ன சைஸில் கொஞ்சம் நிறையாவே ரெடி பண்ணிக்கணும். நம்ம பெருசு ரெடி பண்ணி காட்டுறேன், சின்னதும் ரெடி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு சுற்று சுற்றி பூ கட்டுற மாதிரி நாட் போட்டுக்கலாம். அப்படி நாட் போட தெரியலன்னா சாதாரணமாக முடி போட்டுக்கிட்டோமா போதும். போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் காம்புகள்லாம் கட் பண்ணிடலாம். காம்பு ரொம்ப ஒட்டி கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பதினாறு பீஸ் ரெடி பண்ணிக்கிட்டோமா போதுமா இருக்கும். அடுத்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ரெடி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக ரெடி பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய பஞ்சு மாலை ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறது தான் வைக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அளவுகள்லாம் இல்லை, ஏன்னா ஒரு இடத்துல அஞ்சு கொத்து பிடிக்கும், ஒரு இடத்துல நாலு கொத்து பிடிக்கும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் நிறையாவே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கட்டு கட்டிட்டு கட்டத்தரனா போடுற மாதிரி முடி போட்டுக்கோங்க. நான் முடியும் போட்டு காமிக்கிறேன், பூ கட்டுற மாதிரியும் கட்டி காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் காம்புகள்லாம் கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி தேவையான அளவு ரெடி பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சது எவ்வளோ பெருசாக குண்டாக இருக்குது, இது பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது. இந்த மாதிரி பெருசாக இருக்கிறது பதினாறும், சின்னது வந்து கொஞ்சம் நிறையாவும் ரெடி பண்ணிக்கலாம். ரோஸோட காம்பு கட் பண்ணியாச்சு, பெரிய கொத்தும் ரெடி பண்ணியாச்சு, சின்ன கொத்தும் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். அவ்வளோதான், குட்டி குட்டி வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இனிமேல் மாலை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். மாலை ரெடி பண்ணுறதுக்காக நூல் மட்டும் கொஞ்சம் ஹெவியாக போட்டுக்கோங்க. இது பாருங்கள் அரேஞ்சு ரிப்பன், இது வந்துட்டு எல்லா கலர்லேயுமே கிடைக்கும். இது வந்துட்டு மாலை கோர்க்கிறதுக்கு நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து நம்ம கோர்க்க கோர்க்க சுருண்டுக்கும், பட்டையாகவே இருக்குன்னு நினைக்க வேண்டாம். அடுத்து பாருங்கள், இது வந்து மாலை கட்டுற நூல். நம்ம கட்டுறதுனா வந்துட்டு இந்த மாதிரி மாலை கட்டுற நூலில் கட்டிக்கலாம். வாழைநார் வச்சு இடையில இடையில இந்த நூல் போட்டு கூட கட்டிக்கலாம். அப்படி நூலை நாலு அஞ்சா மடித்து கூட நம்ம கட்டிக்கலாம். அடுத்து பாருங்கள், நான் வந்துட்டு இன்றைக்கி மாலை கோர்க்க போகிறேன். கோர்க்கிறதுக்காக ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டு ஒரு சைடுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளம் நூல் போட்டுக்கிட்டு நூலோட கடைசி பக்கம் ரோஸ் காம்பு வச்சு சும்மா ஒரு கண்ணி மட்டும் கட்டிக்கலாம். ஏன்னா அது அப்புறமா நம்ம எடுத்துட போகிறோம். அடுத்து இனிமேல் நம்ம ஒவ்வொன்றா கோர்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஜிப்சி ஃப்ளவர் வந்துட்டு நல்லா பெரிய பெரிய கொத்தா பதினாறு கொத்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த இடத்துல நாலு கொத்து கோர்த்துக்கலாம். நாலு கொத்து இந்த மாதிரி ரவுண்டாக கோர்க்கும் போது கேப் இல்லாமல் ஆயிக்கும்.
பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ரவுண்டாக கோர்த்துக்கிட்டோமா போதும். மாலையோட அடிப்பக்கம் நாலு கொத்தும் மேல் பக்கம் நாலு கொத்தும் கோர்த்துக்கிட்டோமா போதுமானதாக இருக்கும். இந்த பெரிய பெரிய கொத்து மட்டும், சின்ன கொத்தெல்லாம் இடையில கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி கோர்த்துட்டு நூலில் தள்ளிக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல நம்ம கோர்த்த பூ உருவாமல் ரோஸ் காம்பு தடுத்துக்கும், அதுக்காக தான் ரோஸ் காம்பு வச்சுருக்கிறோம். அடுத்து ரோஸ் கோர்த்துக்கலாம். ரோஸோட காம்பு கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதோட சென்டராக பார்த்து இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். ரோஸ் வந்து ரொம்ப ஈஸியாக கோர்த்துடலாம். ரோஸை வந்துட்டு அடுத்தடுத்து கோர்க்கும் போது ரொம்ப போட்டு அழுத்த வேண்டாம். சும்மா மென்மையாக லைட்டாக, ஜிப்ஸியாக இருக்கட்டும் ரோஸாக இருக்கட்டும், அடுத்தடுத்து லைட்டாக போய் மோதிக்கிட்டு இருந்தால் போதும், நூல் தெரியாத அளவுக்கு. அடுத்து பாருங்கள், சின்ன சின்ன கொத்து கொஞ்சம் நிறைய ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சின்ன சின்ன கொத்தை இந்த மாதிரி ரவுண்டாக கோர்த்துக்கலாம். இதுவும் வந்துட்டு ஒரு இடத்துல நாலும் வரும், ஒரு இடத்துல அஞ்சும் வரும். இது வந்துட்டு அந்த ரவுண்டு வந்துட்டு கேப் இல்லாமல் இருந்தால் தான் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் ரவுண்டாக இருக்கிற மாதிரி கோர்த்துக்கோங்க. நாலு கொத்தும் கோர்த்துக்கலாம், அஞ்சு கொத்தும் கோர்த்துக்கலாம். ரொம்ப நெருக்கமாக இல்லாத ஒரே ஒரு லேயர் மட்டும் கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி கோர்த்து நூலில் தள்ளிக்கலாம் பாருங்கள். அடுத்து இந்த மாதிரி ஒரு ரோஸு கொஞ்சம் ஜிப்ஸி, ஒரு ரோஸு கொஞ்சம் ஜிப்ஸி, இந்த மாதிரியே கோர்த்துக்கலாம் பாருங்கள். ஜிப்ஸி மட்டும் பெரிய ஜிப்ஸி பெரிய கொத்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு நாலு கொத்து கோர்த்துட்டோம். லாஸ்ட்டாக நாலு கொத்து கோர்த்துக்கலாம். இடையில ஃபுல்லாகவே இந்த சின்ன கொத்து கோரு சின்ன கொத்து சின்ன ஜிப்ஸி ரெடி பண்ணோம் இல்லைங்களா, சின்ன சின்னதாக, அதை மட்டும் இடையில இடையில அந்த மாதிரி ரவுண்டாக வர மாதிரி கோர்த்துக்கலாம். நம்ம ஒரு மாலை செய்கிறதுக்கு எத்தனை ரோஸ் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ரோஸ் வரைக்கும் எடுத்துக்கணும். அதில் வந்து ஒன்று ரெண்டு கூ கூடியும் வச்சுக்கலாம், குறைச்சும் வச்சுக்கலாம், அது வந்து நம்மளோட இஷ்டம். ஒரு சைடுக்கு வந்து பதினாலு ரோஸு, அப்போ ரெண்டு சைடுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரோஸு. குஞ்சத்துக்கு வந்து மூணு ரோஸும் வச்சுக்கலாம், இல்லை அஞ்சு ரோஸும் வச்சுக்கலாம், அது நம்மளோட இஷ்டம்தான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாலை செய்கிறதுக்கு முப்பத்தி மூணு ரோஸ் தேவைப்படுது. இதோட ரெண்டு ரோஸ் மூணு ரோஸ் கம்மி பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சம் அதிகம் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், அது நம்மளோட இஷ்டம்தான். அடுத்து மாலையோட கடைசியில் கடைசியாக முடியும் போதும் வந்து பெரிய பெரிய ஜிப்ஸி ஃபஸ்ட்டு கோர்த்து இல்லைங்களா, அதே மாதிரி நாலு ஜிப்ஸி இந்த இடத்துலையும் கோர்த்துட்டு மிச்சம் நூல் கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இடையில ஃபுல்லாக சின்ன ஜிப்ஸி, ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் மட்டும் பெரிய ஜிப்ஸி வச்சுக்கிட்டோம். மாலையோட ரெண்டு சைடும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்து மாலையோட குஞ்சம் பகுதி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாலையோட குஞ்சத்துக்கு வந்து அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டு எடுத்துக்கலாம். ஊசி வந்து ஒவ்வொன்றா கோர்க்கிறதுனால சின்ன ஊசி கூட எடுத்துக்கலாம், பெரிய ஊசி தான் எடுத்துக்கணும் அப்படின்னு இல்லை. சின்ன ஊசியே எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு கொத்து மூணு கொத்து ஜிப்ஸி எடுத்துகிட்டு இந்த மாதிரி காம்பை கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெண்டு சுற்று சுற்றி பூ கட்டுற மாதிரியும் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா இறுக்கமாக ரெண்டு முடி போட்டுக்கலாம். ஊசி ஊசியில் நூல் கோர்த்தோம் பார்த்தீங்கன்னா அந்த நூலோட கடைசி பக்கத்தில் தான் இந்த மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி கட்டிட்டு அந்த லைட்டாக கொஞ்சம் நீட்டிகிட்டு இருக்கிற காம்பையும் நூலையும் எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலையும் கட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், மாலை கொஞ்சம் அந்த சைடு எடுத்து வச்சுட்டு நம்ம கோர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு ரோஸோட காம்பை நல்லா ஒட்டி கட் பண்ணிவிட்டு ரோஸை வந்துட்டு இந்த மாதிரி கீழே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி கீழே பார்த்த மாதிரி கோர்த்துட்டு அப்படியே லைட்டாக ஜிப்ஸி நம்ம கட்டி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அது வந்து இந்த ரோஸோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி காம்பு தெரியாத அளவுக்கு லைட்டாக இழுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சா நார்மலாக முடி போட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். முன்ன நம்ம எப்படி ரெடி பண்ணமோ அதே மாதிரி மூணு நாலு கொத்து இந்த மாதிரி கட்டிட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கோர்க்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நான் கட்டிட்டு கோர்க்கும் போது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இல்லை நம்ம சாதாரணமாகவே குஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னா அடிப்பகுதியில் சாதாரணமாக ஒரு ரெண்டு முடி நல்லா குண்டாக போட்டுட்டு நம்ம ரோஸை கோர்த்துட்டு அடுத்த மணியை கோர்க்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிட்டு மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி சென்டராக விட்டு மேலே பார்த்த மாதிரி கோர்த்துட்டு இதை வந்துட்டு அப்படியே கீழ் பக்கமாக தள்ளிக்கலாம். பாருங்கள், ரோஸோட அடிப்பக்கமாக வந்துடும். இது ரோஸோட அடிப்பக்கமாக கொண்டு வந்துட்டு அடுத்து நம்ம மணி கோர்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி மணி மணிங்க பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர்லேயே ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. நான் இன்றைக்கி கோல்டன் கலர் மணி கோர்த்துக்கிறேன். இதே மாதிரி ஒயிட் கலரு, பிங்க் கலரு, எந்த கலர் மணி வேணாலும் நம்ம கோர்த்துக்கலாம். ஒரு சைடுக்கு பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டு மணியாக இருக்கிறதுனால பத்து மணி வரைக்கும் கோர்த்துக்கிறேன். பத்து மணி வரைக்கும் கோர்த்துட்டு கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் இன்றைக்கி மூணு செட்டு குஞ்சத்துக்கு வந்து மூணு செட்டு தான் ரெடி பண்ணிக்க போகிறேன். மூணு செட்டு வந்து இந்த அளவு மாலைக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரோஸுக்கு வந்து இப்போ எப்படி முடி போடுறதுன்னு பார்க்கலாம். ரோஸை வந்து மேலே பார்த்த மாதிரி திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி ரோஸ் காம்பு வச்சோம் இல்லைங்களா, வச்சு லைட்டாக ஒரு முடி போட்டோம். அந்த ரோஸ் காம்பை எடுத்துகிட்டு அந்த முடி லைட்டாக அவுத்துட்டு இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுக்கிட்டு மாலைக்கு முடி போடும்போது மாலை நல்லா டைட்டாக இருக்கும், லூஸ் விழாது. இந்த மாதிரி நல்லா டைட்டாக முடி போட்டுக்கோங்க. ஜிப்சி வந்து கசக்காமல் போட்டுக்கலாம். ஒரு நாலு முடி அஞ்சு முடி போட்டுட்டு மிச்சம் இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி முடி போடும்போது நல்லா நெருக்கு ரொம்ப நெருக்கியும் போடக்கூடாது. நம்ம கோர்த்ததுனால எல்லாம் டைட்டாகிக்கும். ரொம்ப லூஸாகவும் போடக்கூடாது, கொஞ்சம் கவனமாக போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம குஞ்சத்துக்கு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நூல் தெரியாத அளவுக்கு ஒரு சைடு ரெண்டும் ஒரு சைடு ஒன்றும் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நூல் தெரியாத அளவுக்கு முடி போட்டுக்கலாம். இந்த மாதிரி முடி போட்டுட்டு ரெண்டு நூல் மட்டும் கட் பண்ணிடுங்க. ஏன்னா ரெட்டையாக நூல் நூல் போடுறதுனால மூணுக்கும் சேர்த்து ஆறு நூல் இருக்கும். ஆறு நூலில் ரெண்டு நூல் கட் பண்ணிவிட்டு மேல் பக்கமாக ரெண்டு நூல், கீழ் கீழ்ப்பக்கமாக ரெண்டு நூல் போட்டு நல்லா இறுக்கமாக மூணு முடி நாலு முடி போட்டுக்கலாம். அந்த நூலை போய் இந்த நூல் டச் பண்ணுற அளவுக்கு போடும்போது தான் கேப் இருக்காது. கொஞ்சம் கவனமாக பார்த்து சிப்ஸையும் கசக்காமல் முடி போட்டுக்கலாம். நம்ம எதுக்காக ரெண்டு நூல் மட்டும் கட் பண்ணுறோன்னா எல்லா நூலையும் சேர்த்து அப்படியே முடி போடும்போது முடி குண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல கேப் விழுந்திருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் வந்துட்டு ரெண்டு நூலை கட் பண்ணிவிட்டு மிச்சம் நாலு நூலில் மட்டும் மேலே ரெண்டு கீழே ரெண்டு முடி போடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து நம்ம கழுத்து பகுதியில் பாருங்கள், இந்த மாதிரி மணி வச்சு கோர்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் வந்துட்டு இந்த இடத்துல மணி வச்சு கோர்க்காமல் சாதாரணமாக ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாக ரோஸ் வர மாதிரியே நம்ம முடி போட்டுக்கலாம். நம்ம தேவைப்பட்டால் மணி வச்சு கோர்த்துக்கலாம். மணி வச்சு கோர்க்கும் போது இன்னும் நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். மணி வச்சு கோர்க்கலை அப்படியே ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாக ரோஸாகவே வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம நார்மலாகவே ஒரு நாலு முடி அஞ்சு முடி போட்டு மிச்சம் இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம். இந்த மாலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடுக்கு பதினோரு ரோஸு, அதே மாதிரி இன்னொரு சைடு பதினோரு ரோஸு, குஞ்சத்துக்கு வந்து மூணு ரோஸு, மொத்தம் இருபத்தஞ்சி ரோஸ்லேயே இந்த மாலை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அழகாக லைட் கலரில் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி மாலையில் கழுத்து பகுதியில் மணி வைக்கிற மாதிரியும் வீடியோ நான் ரெடி பண்ணி போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ வந்துட்டு இந்த வீடியோட லாஸ்ட்டில் எண்டு ஸ்க்ரீனில் வரும். மறக்காமல் அந்த வீடியோவும் போயிட்டு பாருங்கள். கழுத்து பகுதியில் மணி வச்சு கட்டுறது எப்படி ரொம்ப ஈஸியாக வச்சு கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.